என்னடா யோசனை பண்ணி இருக்கிற போய் பொட்டி اتشினு வா அந்த பொட்டில ஒன்னு இருக்காதுங்க ஜலதோஷம் இருக்கும் அது எப்படி உனக்கு தெரியும் அதான் தூங்கிட்டே வராரே பாவம் இல்ல அப்பா மாதிரி நம்ம தோழிக்கு கூடாது போய் புடி اتشினு வேணாங்க கேளுங்க நீ ஒரு மரியாதைக்கு அந்த பொண்ணு நேரில் சொல்லிவிடுவோம்

எது கத்தி ஓஹோ இன்னைக்கு கத்தி இருக்கிற டான்ஸ இருக்குது ரத்தமாடா ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பயங்கர கொலைய செஞ்சுட்டு போலீஸ் யூனிஃபார்ம் மாட்டிக்கிட்டு அசால்ட்டா உலாத்திக்கிட்டு இருப்ப என்ன அஞ்சு பத்த கொடுத்த அப்படியே அமைக்கலாம் பாக்குறிய அதுதான் நடக்காது நான் யாரு லண்டன் பிச்சு உன்னை ஹேண்ட் பண்ணிட்டு அவார்டு வாங்கிக்கிறேன் பாரு சரதா ஒரு கோஷ்டியோட செட்டப்பா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கியா மிஸ்டர் இவர்தான் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் வாட் நீங்க ரியல் இன்ஸ்பெக்டரா சார் சத்தியமா சொல்றேன் நான் இந்த கொலைய செய்யல என்ன மாதிரி கையில கத்தி வச்சிருக்கிற நீதான கொலை பண்ணி இருக்கணும் சார் கையில கத்தி இருக்கிறதுனால நானா கொலை செஞ்சேன் இத பாருங்க ஏ இன்ஸ்பெக்டர் இப்ப கத்தி உங்க கையில இருக்குதே அப்ப நீங்களா கொலை பண்ணீங்க அங்க போடு ஓ காட் மை டியர் இன்ஸ்பெக்டர் I am only a visitor here, not a murderer. எனக்கு இந்த கொலைக்கு எந்த வித சம்பந்தம் கிடையாது பெட்ல டெட் பாடி கையில கத்தி அந்த கத்தியில ரத்தம் இதுக்கு என்ன அர்த்தம் கொலை இன்ஸ்பெக்டர் நான் சொல்ல வந்தது என்ன ஒண்ணு சொல்ல வேணாம் நீ சொல்ல வேண்டியது கோர்ட்ல வந்து சொல்லு கான்ஸ்டபிள் இந்த பாப்பா அரஸ்ட் பண்ணு இந்த டெட் பாடியை போஸ்ட்மார்டம் அனுப்பு

நீதானே! தானே இந்த லத்தி சத்தியமா சொல்றேன் அந்த கொலைக்கும் எனக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது இதே கேள்விக்கு பதில நான் மாத்தி சொல்றேன் நான் ஏன் அந்த பொண்ண கொலை பண்ணணும்

ஹலோ நான் லட்சுமி பேசுறேன் இன்ஸ்பெக்டரா என்ன விஷயம் இத பாருங்க இன்ஸ்பெக்டர் சார் வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு பேசி பழகுங்க நிச்சிவே தெரியுமாவா யாரு பார்த்த இந்த கேள்வி கேக்குறீங்க லண்டன் விச்சு எங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட் என்னது கத்தியால குத்திட்டாரா கத்தின்னு சொல்றோம் ஏன் தெரியுமா குத்தும் போது கத்திக்கிட்டே சாகுறாங்க அதனால தான் அதுக்கு பேர் கத்தி கத்தியால குத்தலாம்

ஐயா நல்ல நல்லவேள நான் தப்பிச்சிட்டேன் நான் இருக்க வேண்டியவன் என்னது உனக்கு சடே அப்பாக்கு பதிலா நான் இருக்க வேண்டியவன் வாங்க நம்ம போய் மாமாவ ஜாமினல கூட்டிட்டு வந்துருவோம் இப்ப நான் ஜாமின எடுக்க போனே இத பிடிச்சு உள்ள வச்சிட்ட என்ன பண்றது அங்க போகாம இருக்க ஏதாவது কই சொல்ல வேண்டியது யோசிக்கிறீங்க வாங்க நம்ம போங்க பாருமா உங்க அப்பா எங்க அப்பா பேளன கூட்டிட்டு வந்துருாரு எனக்கு ஒன்னு கூடும் ماشي ஏ இத ஹாஸ்பிடல்ல அடை வளே ஆறிங்களா இங்க என்ன கேட்க போறா மறுபடியும் தூங்குறான் கான்ஸ்டபிள் சும்மா நோட் பண்ணியா சும்மா போய் எப்படி நோட் பண்றது நான் சொல்றேன் நீ செய்யுமா எஸ் கான்ஸ்டபிள் நோட் பண்றது இருக்கட்டும் நாளும் உயிர் போகுது ஒரு டம்ளர் தண்ணி குடியா தண்ணி குடுக்கலாம் ஆனா கிளாஸ் உள்ள வராது நான் வெளியே வரலாமே ஆமா அவன் வெளியே வரலாமே கான்ஸ்டபிள் லாக்கப்ல இருக்க உயிர் போயிட்டா நீ நானும் பதில் சொல்ல ஆயிடும் நீ போய் தண்ணி கொண்டு நான் திறந்து விடுறேன் சரி சார் ஆய் சேர்ந்த ஒருத்த போலீஸ்ல சிக்கிக்குவான் கைவசம் விஷமாத்திரையும் வச்சிருப்பான் தன் சகல்களை காட்டி கொடுக்க அந்த மாத்திரை அவனையே சாப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல உயிரி விட்டுருவான்

மாப்பிள்ள இருக்கிறாரு எனக்கு அப்பா முக்கியம் இல்ல ஆபரேஷன் தான் முக்கியம் ஆஸ்பத்திரியிலே இருக்காரு அப்படியா சொன்ன அவன் ஒரு கடமை வீரன் மகன் என்றால் அப்படி இல்லவோ இருக்க வேண்டும் ஒரு நல்ல யோசனை இப்படியே நீ துமிக்கிட்டே இரு சொத்து வியாதின்னு பயந்து விட்டாலும் விட்டுருவாரு நீ உள்ள வா நான் வர மேல விழுந்த குத்தத்தை வச்சு நான் உங்களை மெச்சுவேன்னு நினைச்சுக்காதீங்கடா

நீ சொந்த நாட்டை ஆரம்பித்தது சுத்தது எப்ப ஒரு நிமிஷம் உங்க பர்சுல உள்ள பஞ்ச போடுவேன் அதே மூக்கு அதே தும்மல்

உனக்கு கொஞ்சமாக மேனேஜ் அப்ப எதிரில் பீடி குடிக்கிற ஒன்றரை அப்படி வலிச்சுக்க இது என்ன மேங்களூர் கணேஷா இல்ல தாப்பி சொக்கலால செல்வநாதா மிச்சோ உன் இஷ்டப்படியே சாந்தியோட கல்யாணத்துக்கு பத்திரிகை எல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டேன் உனக்கு கொடுக்கறதுக்கு கேரளா போலீஸ் ஸ்டேஷன் போட வேண்டியதா போச்சு பத்திரிகையாவது புடலங்காயாவது என்னடா புடலங்கா பூசணிக்கான்னு பேசுற ஒரு எச்சரிக்கை இவ்வளவு நாளா யார நீ மருமகன் நினைச்சுக்கிட்டு இருந்தியோ அவன் ஒரு திருட்டு பயல திருட்டு பயலா அப்போ ஓமாங்க ஜெயிலுக்குள்ளே இருக்கிறான் எனக்கு துணையா இதோ இவன் தான் என் மவன் டாக்டர் மகேஷ் நடந்ததுன்னு விழாவாரியா சொல்றேன் கவனமா கேட்டுக என்ன மாமா பெட்டியெல்லாம் வச்சுட்டு இருட்டுல உட்காந்துருக்கீங்க வெளியூர் போறீங்களா உன்ன வெளியில அனுப்ப போறோம்

நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி பல பல பேசுறீங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பேசி பழகுங்க மரியாதைங்கிறது இவ பேசுறத கூட நான் பொறுத்துக்குவேன் ஆனா இனிமே நீ இந்த வீட்ல இருக்கிறத நான் பொறுத்துக்க மாட்டேன் வெளியில வா மாமா நான் சொல்றத கேளுங்க மச்சா மச்சா மச்சி ஆஹா சாதி சாதி அவ உடம்பல கை பட்டுச்சு தொலைச்சு முடிவ தொலைச்சாமா என் கை அவர் உடம்பல படக்கூடாது அது வடா அத்தா

பல பேர் இவங்கிட்ட பரிச பறி கொடுத்துருக்குறாங்க அது உனக்கு தெரியுமா மாமா ஏன் பேசி டைப்ப வேஸ்ட் பண்ற எத்தா சாந்தி உள்ள எடுத்துட்டு போ இந்த பயலை கழுத்த புடிச்ச நான் வெளியே தள்ளுறேன் அதான் கரெக்ட் கௌரி எல்லா அப்பா அம்மாக்கள் இந்த மாதிரி நேரத்துல என்ன செய்வாங்களோ அதையே நீ செய் சாத்திய ரூம்ல போட்டு கூட்டு சரி என்னது រុំរាប់ទៅហូតមកមកមកចាចាចាចាចាចាចាចា